ஹாய் ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தளபதியோட தமிழக வெற்றி கழகத்தில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப்பாக உறுப்பினராக வந்துட்டு எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நான் ஃபுல்லாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு சொல்ல வரது தெளிவாக புரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாரில் பார்த்தீங்கன்னா டிவிகே அப்படின்னு சொல்லி டெக்ஸ்ட் பண்ணி சர்ச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே போனீங்கன்னா தேர்ட் வெப்சைட்டாக பார்த்தீங்கன்னா T V K membership drive twenty twenty four இருக்கும். அதை டச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா உறுதிமொழி ஏற்று உறுப்பினராக இணையுங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கும். அதை டச் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கேட்குது. மொபைல் நம்பர் டெக்ஸ்ட் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர் டெக்ஸ்ட் பண்ணிட்டு சென்ட் ஓடிபின்னு இருக்கும். அதை டச் பண்ணிக்கோங்க. ஓடிபி என்டர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெரிஃபை ஓடிபி இருக்கும். அதை டச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஓட்டர் ஐடியினுடைய நம்பர் கேட்கும். நம்பர் டெக்ஸ்ட் பண்ணிக்கோங்க. டெக்ஸ்ட் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்துக்கோங்க. கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வெப் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் your details அப்படின்னு சொல்லி உங்கள் டீடைல்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் நேம் என்ன, உங்கள் பூத் நம்பர் என்ன, உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேம் என்ன, ஸ்டேட் நேம் என்ன, அசம்பிளி நேம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா ராங் ஆர் கரெக்ட்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. கரெக்ட் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ வந்துட்டு அப்லோட் பண்ண சொல்லி கேட்குது. அதில் பார்த்தீங்கன்னா அப்லோட் ஃப்ரம் கேலரி அப்படின்னு சொல்லியிருக்கும் பார்த்தீங்களா, அதை டச் பண்ணி உள்ளே போயிட்டு ஃபோட்டோ நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிண்ட் கார்டுன்னு கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய நம்மளுடைய மெம்பர்ஷிப் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் ஆகிட்டு இருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் கார்டு அப்படின்னு சொல்லி இருக்கும். அதை டச் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா T V K family chase அப்படின்னு சொல்லி ஒரு பாப்பா வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா long press the image to download the card அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. கீழே ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மெம்பர்ஷிப் கார்டை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தளபதியோட தமிழக வெற்றி கழகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மெம்பர்ஷிப்பாக உறுப்பினராக ஜாயின் பண்ணியாச்சு. மெம்பர்ஷிப் கார்டு நம்ம டவுன்லோட் பண்ணியாச்சு. ஜஸ்ட் டூ மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக தளபதியினுடைய தமிழக வெற்றி கழகத்தில் மெம்பர்ஷிப் கார்டு நம்ம வாங்கியாச்சு. ஸோ அவ்வளோதான் கைஸ், நம்ம தளபதியினுடைய தமிழக வெற்றி கழகம் டிவிகேல பார்த்தீங்கன்னா நானும் ஒரு மெம்பராக வந்து ஜாயின் பண்ணிட்டேன். கார்டும் டவுன்லோட் பண்ணிட்டேன். நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக நீங்களும் வந்து டிவிகேல வந்து ஜாயின் பண்ணி மெம்பர்ஷிப் கார்டு வாங்கிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானா ஆல்ல போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.